Welcome to shenbas creativity. இன்னைக்கு நம்ம தடைகளை உடைத்து மங்களம் அருளும் திண்டுக்கல் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். சகல ஜீவராசிகளையும் காத்து அருள்பவர் திருமால். இவரே அழகிய வடிவம் கொண்டு ஆட்சி புரியும் திருக்கோலத்தில் இருப்பதால் இவரை சௌந்தரராஜ பெருமாள் என்று வணங்குவதும் உண்டு. அவ்வகையில் புராண காலம் தொட்டே இம்மண்ணுலகில் அமர்ந்து ஆட்சி செய்து வருபவர் திண்டுக்கல் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள். இவரை நினைத்தாலே வேதனைகள் தணியும் என்பார்கள். இவரை தேடி வந்து சரணடைந்தால் உங்கள் ஏழேழ் தலைமுறையும் வாழ்வாங்கு வாழும் என்பது நம்பிக்கை. புராண காலத்திலேயே பல ரிஷிகளும் தேவர்களும் வணங்கிய பெருமாள் இவர் என்று தல வரலாறு கூறுகிறது. விஜயநகர ஆட்சி காலத்தில் அச்சுதேவராயர், ராமதேவராயர் என்பவர்களால் இந்த சிற்ப அழகு மிக்க ஆலயம் கட்டப்பட்டது என்கிறது வரலாறு. எங்கெங்கும் சிற்ப அழகுமிக்க கலைக்கூடமாக ஆலயம் திகழ்கிறது. ஆலயத்தின் மூலவர் சௌந்தரராஜ பெருமாள் எனும் திருநாமத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி சமேதகராக எழுந்தருளியுள்ளார். இவரை தரிசிக்க ஆயிரம் கண்களும் போதாதோ என்று எண்ணும் அளவுக்கு பேரழகு கொண்ட பெருமாள் இவர். இவரை தரிசிக்க சகல மங்கள நிகழ்வுகளும் தடையின்றி நடைபெறும் என்பது ஐதீகம். மூலவர் சந்நிதியின் தென்புறத்தில் சௌந்தரவல்லி தாயார் அருளாட்சி செய்து வருகிறார். மங்கள நாயகியாக விளங்கும் இந்த தாயார் கருணை மிகுதியானவள் என்றும் மங்கையரின் திருமாங்கல்யத்திற்கு காவலாக நிற்பவள் என்றும் பக்தைகள் போற்றுகின்றனர். இக்கோயிலில் கல்வி தெய்வங்களான ஹயக்கிரீவர், சரஸ்வதி இருவரும் அடுத்தடுத்து காட்சியளிக்கின்றனர். தன்வந்திரிக்கு தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள சக்கரத்தாழ்வாரும் விசேஷமானவர். இவரை சுற்றிலும் காயத்ரி மந்திர தேவதைகள் உள்ளனர். இவருக்கு பின்புறம் உள்ள நரசிம்மரை சுற்றிலும் அஷ்டலட்சுமிகள் உள்ளனர். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். இரட்டை விநாயகர், பெருமாளின் தசாவதாரம், லட்சுமி நரசிம்மர், வேணுகோபாலர், ஆஞ்சநேயர், சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன.
தேய்பிறை அஷ்டமியில் இங்குள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்க கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. பழமையான பெருமாள் கோயிலில் உள்ள ஒரே சொர்ண ஆகர்ஷண பைரவர் இவரே. திரும்பி வராத கடன்கள், இழந்த சொத்துக்கள், பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் இங்கு வந்து வழிபட அதிசீக்கிரமாகவே அனுகூலம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தாடிக்கொம்பு அருகே வடக்கு நோக்கி செல்லும் குடகனாறு ஆற்றங்கரையில் அமர்ந்து மாண்டூக முனிவர் என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது தவத்திற்கு இடையூறு செய்யும் விதமாக தாளாசூரன் என்ற அரக்கன் பல்வேறு இடையூறுகளை செய்து வந்தான். இதனால் மதுரையை அடுத்த அழகர் மலையில் உள்ள திருமாலிருஞ்சோலை கள்ளழகரை நோக்கி தனது தவத்திற்கு உதவி செய்ய வேண்டி கடுந்தவம் புரிந்தார். இவரது தவத்தால் ஈர்க்கப்பட்ட திருமாலிருஞ்சோலை அழகர் மாண்டூக முனிவருக்கு இடையூறு செய்த தாளாசூரன் என்ற அரக்கனை வதம் செய்து முனிவரின் தவத்தை தொடர உதவி செய்தார். பின்னர் முனிவரிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அவரும் கள்ளழகர் இப்பகுதியில் வாசம் செய்து இப்பகுதியில் வாழும் மக்களை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முனிவரின் வேண்டுதலை ஏற்று தாடிக்கொம்பு பகுதியில் கள்ளழகர் என்ற சௌந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி வீற்றிருப்பதாக தலபுராணம் கூறுகிறது. சிவபெருமானின் ஒரு அவதாரமாக இருப்பவர் பைரவர். பெரும்பாலும் வைணவ திருத்தலங்களில் பைரவர் எழுந்தருள்வது கிடையாது. ஆனால் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோவிலில் வடகிழக்கு மூலையில் பெருமாளின் பொக்கிச காவலராகவும் சேத்திர பாலகராகவும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி தினத்திலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலையில் ராகுகால நேரத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுவதன் மூலம் வாராக்கடன்கள் வரப்பெறுவதுடன் இழந்த சொத்துக்கள் மீளப்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நடைபெறும் பூஜையில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் திரளாக வந்து கலந்து கொள்கின்றனர்.
பைரவருக்கு பால், இளநீர், தேன் மற்றும் அரளிப்பூ உள்ளிட்ட பூஜை பொருட்களை காணிக்கையாக கொடுத்து வழிபாடு செய்கின்றனர். சித்திரை மாத பௌர்ணமி நாளன்று சௌந்தரராஜ பெருமாள் குடகனாற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆடி மாதம் ஆடிப்பூரம் நாளில் பெருமாள் ஆண்டாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம் 9 நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. தாயார் சன்னதியில் கொலு விழா நடைபெறும். மார்கழி மாதத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதேசி மிக முக்கியமான விழாவாகும். சொர்க்கவாசல் திறப்பு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தாயார் சன்னதியின் முன் உள்ள மண்டபத்தில் 14 தனித்தனி தூண்களும் 2 இசைத்தூண்களும் உள்ளன. இந்த சிற்பங்கள் கல்லினால் செதுக்கப்பட்டவையா அல்லது உயிரோட்டம் உள்ள உருவங்களா என்று நம்மை வியப்பில் ஆழ்த்தும் அளவுக்கு கலைநயம் மிக்கவையாக உள்ளன. 2 இசைத்தூண்களையும் தட்டினால் 7 ஸ்வரங்கள் எதிரொலிக்கிறது. இங்குள்ள பிரகாரங்களில் இருக்கும் சிற்பங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இவற்றின் மிக நுண்ணிய வேலைப்பாடுகள் காண்போர் கண்களை வியக்க வைக்கின்றன. நகத்தின் நுனி, தசைப்பிடிப்பு, நரம்பு ஓட்டம், இமைகள் என்று ஒவ்வொன்றும் மிக ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் சிற்பங்கள் இருக்கின்றன. இங்குள்ள தூண்களில் உலகளந்த பெருமாள், நரசிம்மர், வைகுண்டநாதர், வேணுகோபாலர், கருடன் மீது அமர்ந்த பெருமாள், ராமரை தோளில் சுமர்ந்த ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஊர்த்துவ தாண்டவர், ஊர்த்துவ காளி, அகோர வீரபத்திரர், ரதி, கார்த்த வீரியார்ஜுனன் ஆகிய சிற்பங்கள் உள்ளன. திருமண தடை உள்ளவர்கள் மன்மதன் ரதிக்கு 5 வியாழக்கிழமை மணமாலை அணிவித்து பூஜித்து வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. நேயர்கள் அனைவரும் தடைகளை உடைத்து மங்களம் அருளும் திண்டுக்கல் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து வளமான வாழ்வு வாழ பிரார்த்தனை செய்கிறேன். Thank you.